േ കടലാടുും തിരുച്ചെന്തൂരലേ വേളാടുപ്പാടിയേ കടലാടുും പഴനിയേ ഇറക്കും കണ്ട പളം വളം നീ പാർവിലേ കൊടുക്കും അൻപുതിലും മുതിർന്ന പളം பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம் வளம் பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழமும் திருப்பறும் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் பழனியிலே இருக்கும் கந்த பலம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பலம் வளம் பழமுதிர் சோழையில் முதிர்ந்த பலம் பழமுதி தோலையில் முதிர்ந்த பலம் பக்தி பசியோடு வருவோர் ஞான பழமலம் திருப்பரப்பு மருந்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தனி மலை மீது எதிரொலிக்குள்ள புரணி கந்த கோட்ட உண்டு மயிலா You're